ஓம் அஞ்சனை மைந்தனே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே ஆஞ்சநேயர் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இன்று நான் உனக்கு மிக முக்கியமான விஷயத்தையே கூற வந்துள்ளேன். நீ மனதில் ரகசியமாக வைத்திருக்கும் உன்னுடைய மிகப்பெரிய ஆசை நாளை நிறைவேறப் போகின்றது தங்கமே. நீ மனதில் உருகி தவித்துக் கொண்டிருக்கின்றாய், உன்னுடைய ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்று. அப்பா, எப்பொழுதப்பா என்னுடைய ஆசையை நிறைவேற்றி தருவீர்கள்? நான் உங்களிடம் பொன்னோ பொருளோ நகையோ பணமோ எதுவுமே கேட்கவில்லை. என்னுடைய இந்த ஆசையை நீங்கள் நிறைவேற்றி தரக்கூடாதா என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் கேட்டு ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய தவிப்பின் வலியை உன் அப்பா நான் உணராமல் எப்படி இருப்பேன் தங்கமே? நிச்சயம் உனக்கானதை நான் தருவதாக முடிவெடுத்து விட்டேன். இனி நீ சந்தோஷமாக இருக்க போகின்றாய். நாளை உனக்கு மிகப்பெரிய அதிசயம் நடைபெறப் போகின்றது. உனது அத்தனை கவலைகளுக்கும் காரணம் உனது கர்ம வினைதான் என்று நான் ஏற்கனவே சொன்னேன். ஆனால் நீயோ நான் ஏதும் பாவம் செய்யவில்லையே, எந்த வகையிலும் தவறு செய்யவில்லையே என்றாய். நீ இந்த ஜென்மத்தில் எந்த கர்மாவும் செய்யவில்லை. ஆனால் இதற்கு முந்தைய ஜென்மங்கள் எப்படி இருந்தன என்பது உனக்கு தெரியாதுதானே தங்கமே. அதன் விளைவாக கூட நீ இந்த துன்பங்களை இப்பொழுது அனுபவிக்கலாம் என்பதை முதலில் உணர்ந்து கொள். பழைய ஜென்ம விஷயங்களை சொல்லி என்னை சமாதானப்படுத்த நினைக்காதீர்கள் அப்பா என்றுதானே கூறுகின்றாய். இதற்கு என்ன காரணம் என நீ கேட்கலாம். இறைவனின் திருவிளையாடல் உனது வாழ்வில் நடப்பதால் நீ துன்பத்தை ஏற்க வேண்டிய நிலை உள்ளது என்பதை நீ மறக்காதே. அப்படியானால் என் கஷ்டம் தொடர்கதையாக இருக்க போகிறதா அப்பா என்று கேட்கின்றாயா? நிச்சயமாக இல்லை தங்கமே. எப்பொழுது என்னை உறுதியாக பற்றி கொள்ள நீ ஆரம்பித்தாயோ அப்பொழுதே நீ விடுதலையின் பிடியில் காலை வைத்து விட்டாய் என்பதை உறுதியாக நம்பு. இந்த அப்பா உன்னுடைய வலியையும் பிரச்சனைகள் எதையும் நிர்மூலமாக்கி விடுவேன். அனைவர் மீதும் கருணை கொண்ட இந்த அப்பா உன்னையும் பாதுகாப்பேன். எப்பொழுது நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் எனும் கடலில் கழுத்து வரை மூழ்கி இருக்கலாம். துக்கமும் வேதனையுமாகிய படுகுழியில் அமர்ந்திருக்கலாம். வருத்தப்படாதே தங்கமே, அமைதியாக இரு. நம்பிக்கையோடு என் நாமத்தை இடைவிடாது சிந்திப்பவர்கள் துக்கப்படுவதில்லை வாழ்க்கையில். உனது துக்க நாட்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. எனது நாமம் உன் உள்ளத்தில் இருக்கும் வரை உன்னை எவராலும் அசைக்க முடியாது. என் செல்ல பிள்ளையே, நான் இப்பொழுது உன்னிடம் பேசியே ஆக வேண்டும் தங்கமே. ஏன் இந்த கஷ்டமான மனநிலை உனக்கு?
எது உனக்கு நல்லதோ அதையே நான் உனக்காக செய்வேன். உன்னிடம் உனக்காக படைக்கப்பட்டதை நான் சமர்ப்பிப்பேன். வாழ்க்கை என்பது ஒரு பூவை போன்றது. காலையில் நல்ல புத்துணர்ச்சியுடன் இருக்கும். சிறிது நேரம் தாண்டினால் வாடிவிடும். பூக்கள் வாடிவிடும் என்பதற்காக அந்த செடியில் பூக்கள் பூக்காமல் இல்லையே. அதை போலவேதான் கஷ்டம், சந்தோஷம் இவை கலந்ததுதான் வாழ்க்கை. என்ன நடந்தாலும் வாழ்க்கை செல்ல வேண்டும் என்று எண்ணாதே. வாழ்க்கை உயிரோட்டம் உள்ளதாய் செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டு வா தங்கமே. உன்னில் எப்பொழுதும் நான் இருப்பேன். ஏற்றமும் இரக்கமும் தினம் வந்து போகும். தயக்கமின்றி எதிர்த்து நின்றால் வாழ்க்கை முழுவதும் எழுந்து நிற்கலாம். உன்னை தேவைக்கு பயன்படுத்துகிறார்கள் என்று வருத்தப்படாதே. உன்னை பயன்படுத்திதான் அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று கர்வமாக இரு தங்கமே. யாரிடத்திலும் நீ இறங்கி செல்ல அவசியமில்லை. வெறுப்பதை விட ஒதுங்கி போவது நல்லது. ஒதுங்கி போவதை விட மறந்து போவது அதைவிட நல்லது. கசப்பான சம்பவங்களை மனதில் வைத்துக்கொண்டு வாழ்க்கையை நீ வழி நிறைந்ததாக ஆக்காதே. வாழ்க்கை அழகானது, அதை நல்ல சிந்தனையாக பயன்படுத்து. கோபத்தில் நிதானமும், குழப்பத்தில் அமைதியும், துன்பத்தில் தைரியமும், தோல்வியில் பொறுமையும், வெற்றியில் தன்னடக்கமும் இருந்தால் வாழ்க்கை நிச்சயமாக இனிதாகும். மற்றவர்கள் உன்னை மதிக்கவில்லை என்பதற்காக உனக்கு மதிப்பில்லை என்று அர்த்தமில்லை. அவர்களுக்கு உன் மதிப்பு தெரியவில்லை, அவ்வளவுதான். துன்பத்தில் தூரமாக இருந்தவர்கள் இன்பத்திலும் தூரமாகவே இருக்கட்டும். அவர்களை நெருங்க நீ அனுமதிக்காதே. ஏமாந்து விட்டோம் என்று தலைகுனியாதே. யாரையும் ஏமாற்றி பிழைக்கும் பழக்கம் உனக்கு இல்லை என்று நினைத்துக்கொள் தங்கமே. காலம் சில நேரம் நீ விரும்பியதை வெறுக்க செய்யும், வெறுக்க செய்ததை சில நேரம் விரும்ப செய்யும். உன் வாழ்க்கையில் நீ பட்ட அடிகள் அனைத்தும் அனுபவமாகட்டும். வாழ்வில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மனிதர்களும் ஏதேனும் ஒரு பாடத்தை கற்பித்துவிட்டே செல்கிறார்கள். எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணமாய் சிலரும், எப்படி வாழக்கூடாது என்பதற்கு உதாரணமாய் சிலரும் இங்கு இருந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். அவர்களை நினைத்து நீ வருந்தாதே. இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. நான் இருக்கிறேன். ஓம் அஞ்சனை மைந்தனே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயா போற்றி போற்றி. ஓம் ஹனுமனே போற்றி போற்றி.